ஃபேன்சி சாரீஸில் அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஜல்பரி சாரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேன்சி சாரீஸ், அதாவது விலை கம்மியில் காப்பர் சேலை கிடைக்குமா அப்படின்னா Km Textiles கிடைக்கும். அது எவ்வளோன்னா ஜஸ்ட்டு முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபா தான். அறநூறுவா எழுநூறுவா பெருமான சேலை எல்லாமே உங்களுக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு இப்போ தர்றாங்க. ஸோ இதில் ஜரியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, இது சூப்பராக இருக்குது. காப்பர் பார்டர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இதிலிருந்து நம்ம சூப்பரான ஒரு சேலை வந்து நம்ம உடச்சி பார்ப்போம். இது ஒரு கலர், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கலர் பாருங்கள். ஸோ இதெல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு தருவாங்க, ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க, நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஸோ இதோட இன்னும் ஏதாவது ஒரு சின்னதாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா ஐநூறுரூவா எடுத்திங்கன்னா போதும், உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். மினிமம் வந்து ஆன்லைன்னா ஐநூறுரூவா, சரிங்களா? ஸோ இது பாருங்கள் லைட் கலர், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. மேடம் இது வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது வந்து என்னம்மா, இது வந்து உடலா?
ம் காமிங்க. அடுத்து பிற பின்னாடி பரட்டி போடுறேன்.
ஓகே சரி, இது எப்படி இருக்குது அது திருப்பி போடுங்க. ஓகே, ஸோ இது என்னங்க? இது இதுதான் ப்ளவுஸு.
ப்ளவுஸ்
ஓகே, ப்ளவுஸ் பிங்க் கலரில் வருது.
முந்தி ப்ளவுஸும் ஒன்றா வரும். அப்படி
ஓஹோ, ஓகே, முந்தி ப்ளவுஸ் இந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து உடல், ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து சிம்பிளாக தான் இருக்குது. இன்னும் நல்ல டிசைன்ஸ்லாம் பார்ப்போம். ஸோ இதில் வந்து ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது, ப்ளூ இருக்குது, இன்னொரு க்ரீன் வருது. அதுக்கப்புறம் ஒரு பர்பிள் வருது பாருங்கள். இதை வேணால் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கம்மா.
முந்தியோட தானே கட்டணும்.
பாருங்கள், இது வந்து முந்தி. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பரான ஒரு சேலை வந்து உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப ஆச்சரியந்தாங்க. த்ரீ சிக்ஸ்டி நைன் தான். இதை நீங்கள் வந்து ஆன்லைனே வாங்கிக்கலாம், நேரில் வந்து கூட உங்களுக்கு பிடிச்ச கலர் வாங்கிக்கலாம். லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி பர்பிள் அண்டு மெரூன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சேலை கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்த ஃபேன்சி சாரீஸ் பார்ப்போம். ஸோ இது வந்து விசிறி மடிப்பு தான். ஸோ உங்களுக்கு இப்போ வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது பார்த்தோம். இது வந்து எவ்வளவு அப்படின்னா எண்ணூற்றி இருபது. ஸோ எயிட் டுவெண்ட்டி ரேட்டில் இந்த விசிறி மடிப்பு வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் கலர்ஸ்லேயே இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. இந்த டிசைன் வந்து இப்போ வந்து இந்த டிசைன் மட்டும் தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து எயிட் டுவெண்ட்டி. ஒரு சேலை கூட உங்களுக்கு ஆன்லைனில் அனுப்புவாங்க.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் சேலை. இதெல்லாம் எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. இப்போ புதுசாக வந்தது ஸ்ரீவள்ளி அப்படின்னு சொல்லி. இந்த கலர்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் கேட்லாக்கு, இதுதான் சாரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த க்ரீன் கலர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அடுத்து பாருங்கள், இது ஒரு கிரே கலர். அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ரோஸ் வந்து ரோஸ் கலரில் இருக்குது. இது ஒரு கலருங்க, மஸ்டர்ட் கலரில், ரெட்டு மெரூன் எல்லாம் கலந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. இது ஒன்று ஓப்பன் பண்ணுங்கம்மா. ஸோ இது க்ரீன் பாருங்கள், க்ரீன் லீவ்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, இது ப்ளவுஸு, இது வந்து முந்தானை, இது முந்தானை. ஓகேங்களா? இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஓகேங்களா? இது வந்து முந்நூற்றி எண்பத்தி எட்டு. இல்லை, இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து அருகம்புல் சேலை, பூனம் டைப்பு, முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா தான். பாருங்கள், சூப்பராக இருக்கும். முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா. நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே பூனம் சேலை, சாஃப்ட் பூனங்க, செம சாஃப்டாக இருக்கும். சூப்பர் குவாலிட்டி. முந்நூற்றி முப்பத்தி எட்டு. நீங்கள் ஒரு சேலை கூட வாங்கிக்க முடியும். ஆனால் ஐநூறுரூவா வாங்கினா தான் ஆன்லைன் அனுப்புவாங்க. நேரில் வந்து ஒரே ஒரு சேலை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதான் கலர்ஸு, முந்நூற்றி முப்பத்தி எட்டு. ஸோ இது ஒரு டிஜிட்டல் காட்டனுங்க. இது வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து எவ்வளோன்னா உங்களுக்கு நானூற்றி முப்பத்தி எட்டு ரூபா, அப்புறம் நானூற்றி ஐம்பது ரூபா இந்த ரேஞ்சில் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ரேஞ்சில் இருக்குது. ஸோ நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு சூப்பரான ஐட்டங்க. இது வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அருமையான ஒரு சேலை, சூப்பர் சேலைங்க. இது வந்து நானூற்றி ஐம்பதுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்து நல்லா சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி சேலை. ஸோ இது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டிசைன்ஸ் கேட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்கோங்க. Km Textiles எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம vilakkuthoon, Madurai vilakkuthoon Adyar Anadha bhavan இருக்குது. அதற்கு எதிர்த்த சந்தில் தான் வந்து Km Textiles இருக்குது. ஸோ நம்ம சேனல்ஸில் வந்து உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து நம்ம வீடியோஸ் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.